பீகார் தேர்தலில் என்டிஏ வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுச்சு. அதுக்கு பிறகு அப்படியே வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே அந்த வந்து அந்த அந்த நிலையை உருவாக்குவாங்க, அதுக்கான கட்டமைப்பு உருவாக்குவாங்கன்னு பார்த்தாக்க என்னங்க அப்படியே அப்படியே ரொம்ப ஸ்லோவாகவே இருக்குது. சரி, வந்து ஏதோ ஓபிஎஸ்ஸு நம்ம இவர் தினகரன் நம்ம செங்கோட்டையன் எல்லாரையும் ஒன்றா இணை இணைச்சி ஒரு பலம் வாய்ந்த ஒரு அணியாக மாற்றுவாங்க அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க இருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்தியா வெற்றி பெறணும்னு இந்த தமிழகத்தில் பிஜேபி ஆசைப்படுதா இல்லையாங்கிறது ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது. ஏன் தெரியுமா? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இபிஎஸ் வந்து பிஜேபி கழட்டி விட்டு போயிட்டார். ஏன்னா இது எங்களுக்கான தேர்தலா, மோடிக்கான தேர்தல்? எங்களுக்கு என்னங்க, எங்களுக்கு தேவைங்க தேவையில்லைங்க, மதவத க கட்சிங்க இது, யார் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க இவங்க. இப்போ என்ன ஆச்சு, நமக்கான தேர்தலில் இவருக்கு களை இறங்குறாருல, இப்போ அவங்க நினைக்கிறாங்க நமக்கு எதுக்குங்க இந்த வெற்றி, அவர் இபிஎஸ் ஆச்சு அவராச்சு, நம்ம சொன்னால் அவர் கே கேட்குறாரா, எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைக்க மாட்டேங்கிறாரு, அவர் விருப்பத்துக்கே செயல்படுறாரு, அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண முடியுங்கன்ட்டு அவங்க ஒதுங்குறாங்களாங்கிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. இந்த பார்வையாளராக இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இவன் வந்து இந்த கிரிக்கெட்டில் கபடியில் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க பாயிண்ட் எடுக்கிறதுக்குள்ளே நம்ம பாடு பெரும்பாடாகும். அந்த மாதிரி இவங்க வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க, என்ன ஆட்சிகள் எப்படி மாறப்போகுதா இல்லையாங்கிற அந்த பிரச்சனை நமக்கு ஒரு பெரிய மண்டையடியாக இருக்கும் போல இருக்குது. ஒரு முடிவுக்கு வரவே மாட்டாங்க. அதுவும் இந்த பிஜேபியெல்லாம் இருக்க மனுஷனை நோகடிக்கிற கட்சிங்க பிஜேபியெல்லாம் உண்மையிலேயே. அது வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தி சரி எல்லாம் ஒருங்கிணைச்சி இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற உணர்வை ஏற்படுத்துமான்னு பார்த்தா அது பாண்டு சைலண்ட் இருக்குது. நம்ம இவர் இன்னொரு விஷயம் பாருங்கள், எப்பவுமே இந்த காங்கிரஸில் தாங்க மூணு நாலு அணியெல்லாம் எப்பயுமே இருக்கும். இங்கிட்டு கேவி தங்கபாலு ஒரு அணியாக இருப்பார், இங்கிட்டு வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு அணியாக இருப்பார், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஈவி ஈவி கேஎஸ் இளங்கோன்னு ஒரு ஒரு அணியில் இருப்பார், அப்புறம் வந்து ப சிதம்பரம் ஒரு அணியில் இருப்பார், இப்படி கே எஸ் அழகிரி இவங்க ஒரு அணியில் இருப்பாங்க. இதை தாண்டி யாராவது ஒருத்தர் வந்து அந்த தமிழ்நாடு காரிய கமிட்டி தலைவராக இருப்பாங்க, நம்ம திருநாவுக்கரசர் இருப்பார். இப்படி தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஏகப்பட்ட குழப்பங்களும் குழுக்களும் அதில் இருக்கும். அதே போல் இப்போ பிஜேபி ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கிட்டு பிஜேபியில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு தமிழிசை அக்கா ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க, வானதி அக்கா அங்கிட்டு ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க, இங்கிட்டு நயினார் நாகேந்திரன் ஒரு குரூப்பாக இருக்கிறாரு, இங்கிட்டு அண்ணாமலை ஒரு குரூப்பாக இருக்கிறாரு. இதில் இன்னும் எத்தனை குழுக்களுக்கு எத்தனை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியலை. இதெல்லாம் க ஒன்று சேர்ந்து தேசிய கட்சினாலே இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. ஆமாம், மாநில கட்சிகளே இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. அப்போ தேசிய கட்சியில் இருக்காமல் இருக்க இருக்குமா என்ன? அதுக்குள்ளே யார் தலைவராகிறது, யாருக்கு முன்னுரிமை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் நீண்டு கொண்டே போகுது. இது ஒரு முடிவே வரமாட்டே வராது போல இருக்குது. அப்படி தான் அந்த நிகழ்வு இருக்குது. இருந்தாலும் ஒரு அரசியல் மாற்றம் நிகழும் அப்படின்னு நிகழணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே வந்து திமுக எந்த அளவு ஆட்சி செய்யுது அப்படிங்கிறத தாண்டி மது ஒழிப்பை யார் முன்னெடுக்க போகிறா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பிஜேபி வந்து உண்மையிலே பீகார்லலாம் ம மது ஒழிப்பு ஒழிச்சிட்டாங்கங்க. நிதிஷ்குமார் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டதில் அதுவும் ஒன்றுங்க. மனுஷன் மது ஒழிப்பை, அதாவது மதுவில் வர்ற அறுபதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் கோடி எனக்கு தேவையில்லைங்க, மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க அப்படின்னு நினைக்கிறாரு பாருங்க ஒரு முதல்வர். இதுதாங்க முதல்வர், அப்படிதாங்க இருக்கணும். நான் இதை வேறு இதில் நான் ரெடி பண்ணிக்கிறேங்க, முடியாட்டி கூட கடன் கூட வாங்கிறேங்க, மத்திய அரசுக்கிட்ட கூட போய் கெஞ்சி கூட கூத்தாடி வாங்கிட்டு வராங்க. நம்ம காமராஜர் சொன்னார் பத்தியில, ஏன் மதிய உணவு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லும்போது சிங்கார வடிவேலர் சொல்கிறாரு, அப்போ அவர் தான் நிதி நிதி அமைச்சர், ஏங்க நம்மகிட்ட அந்த மாதிரி நிதி இல்லைங்க, பண்ண முடியாதுங்கிறாரு. ஏங்க பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க? பிள்ளைகளுக்கு சோறு போடணும், பிள்ளைங்க படிக்கணும், ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு இதை ரெடி பண்ணுங்க, பட்ஜெட் ரெடி பண்ணுங்க அப்படின்றாரு. எங்கள் போட்டால் என்னங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் போடலாம், ஒரு பத்து நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் போடலாம், இது மேலே எப்படியும் ஃபுல்லாக போட முடியும்னு சொல்கிறாரு. நீங்கள் போ போட முடியாலும் போடுங்க, மிச்சத்தை போய் நான் இது ஊர் ஊராக போய் பிச்சை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு சொன்ன காமராஜருங்க. எப்படிப்பட்ட விஷயங்கள் பாருங்கள். படிக்கணும், நம்ம குழந்தைங்கள்லாம் வெளியில் வரணும், ஜெயிக்கணும்னா ஊர் ஊராக பிச்சை எடுக்க நான் போகிறேன் அப்படின்னாரு பாருங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு அதிவீர பாண்டியர் பாடின பாட்டை மனசில் ஏற்றிக்கிட்டு வாழ்ந்தவர் காமராஜர். அப்படியெல்லாம் வாழ்ந்த இந்த பூமிங்க இது. அப்படி வந்து ஒரு முடிவு பண்ணி ஒரு ஒரு வாழ்க்கையை தொடங்கி இங்கே வந்து ஜெயிக்க ஜெயிச்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரெல்லாம் பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு அர்ப்பணிப்பு இந்த நாட்டுக்காக அவர் செஞ்சிருக்கிறாரு. எவ்வளவு ஒன்று ரெண்டா இப்போ நம்ம இவரை எடுத்துக்கிடுங்க, இப்போ நம்ம சிக்கிலித்த செம்மல் கொடிகாத்த எவ்வளவு பேருங்க இங்கே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு போன வாழ்ந்த பூமிங்க இது. இதை சாதாரணமாக ஒரு மதுவில் போய் அழிஞ்சிருமோங்கிற பயம் இருக்குது. ஒரு நாரதர் சொல்கிறாருங்க, கவிராஜ்னு ஒரு நாரதர் பல மேடைகளை சொல்கிறாருங்க, கீழடி அகழ்வாராய்ச்சியில் இப்போ தோண்ட தோண்ட ப நம்ம நாகரிகங்களும் வெளியே வந்துட்டு இருக்குங்க. பல பேர் அதிர்ச்சி அடைகிறாங்க, இப்படி இல்லாமல் அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்ட்டு. இன்னும் நூறு வருஷம் கழிச்சு தோண்டினோம்னா பூமியிலேருந்து பாட்டுலாம் வரப்போகுதுங்க. நம்ம தமிழ் குடியே மாறி போப்பதே, வரலாறே மறைக்க போகிறாங்களே அப்படின்னு அவர் அஞ்சுறாருங்க. ஒரு நாடக நடிகர் கவிராஜ் அப்படிங்கிறவர் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இது யாருக்கு உரைக்கணும் அப்படிங்கிறது இன்னமுமே தெரியலையே.